அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை முழுக்க முழுக்க சமூக அக்கறையோடு பின்னி பிணைக்கப்பட்டு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை ஒருவர் முழுமையாக புரிந்து கொண்டார் என்று சொன்னால் அல்லது பின்பற்றுகிறார் என்றாலும் அவர் இந்த சமூக அக்கறையை கடந்து அவரால் சென்று விட முடியாது. இந்த சமூகத்தில் என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்ற அலட்சிய போக்கு ஒரு முஸ்லிமுக்கு இருந்து விட முடியாது. அதைத்தான் நபிகளார் வலியுறுத்தியும் ஒரு இடத்தில் சொல்லும் பொழுது, மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யு கையிருஹு பியதிஹி, உங்களில் ஒருவர் ஒரு அநியாயத்தை கண்ணால் கண்டால் ஃபல்யு கையிருஹு பியதிஹி, தன்னுடைய கரத்தை கொண்டு அதை அவர் தடுக்கட்டும். ஃப இல்லம் யஸ்தத்தி, அது அவருக்கு இயலாமல் போய்விட்டால் ஃபபி லிசானிஹி, தன்னுடைய நாவை கொண்டு சொல்லை கொண்டு அவர் தடுத்து அவர் வெறுப்பை உமிழட்டும். ஃப இல்லம் யஸ்தத்தி, அதற்கும் அவர் சக்தி பெறாவிட்டால் ஃபபி கல்பி, தன்னுடைய உள்ளத்தால் அவர் அவர் அதை வெறுக்கட்டும். உள்ளத்தால் என்று முடிக்கிறார்கள். உள்ளத்தால் அவனால் அதை ஏற்றுக்கொண்டு இருக்க முடியாது. உள்ளத்தால் அவன் அதை வெறுத்தான் என்றால் அவனுக்கு அது உறுத்தி கொண்டே இருக்கும். நம் சமூகத்தில், நம் நம்முடைய ஊர்களில், நம்முடைய நாடில் இப்படிப்பட்ட அநியாயம் இருக்கிறதே என்று அவருடைய உள்ளத்திலே அது அவருக்கு குடைச்சல் கொடுக்கட்டும். இது ஈமானுடைய கடைசி நிலை. என் கரத்தால் தடுக்கவில்லை, என் உதட்டால் தடுக்கவில்லை, இப்படிப்பட்ட சூழலில் நான் இருக்கிறேனே, ஆனால் தடுக்க வேண்டியது என்று அவன் எண்ணுவது ஈமானுடைய இறை நம்பிக்கையின் இறுதி நிலை என்று நபிகளார் நமக்கு கோடிட்டு காட்டியிருக்க, சமூகத்தில் ஒரு அக்கறை இல்லாமல் ஒரு முஸ்லிம் வாழ்ந்துவிட முடியாது என்பதைத்தான் இதன் கருத்து மையமாகிறது. அப்படி இந்த சமூகத்தில் அக்கறை கொள்வது என்பது என்றால் எப்படி என்ற வரைமுறையை இஸ்லாம் தருகிறது. சமூக அக்கறை என்றால் நாம் பெரும்பாலும் என்ன நினைக்கிறோம்? இன்றைக்கு மூன்றாவது முறையாக ஒரு அநியாயக்காரனுடைய கையில் இந்தியாவின் ஆட்சி இருக்கிறது, இது ஒரு சமூக அக்கறை தான். கல்வி எனும் பெயரால் இன்றைக்கு கொள்ளையடிக்கப்படுகிறதே, அதுவும் சமூக அக்கறை தான். வியாபாரம் என்ற பெயரால் கார்பரேட்டுகள் மக்களை நசுக்குகிறார்களே, அக்கறைதான். சாராயம், கள்ளச்சாராயம் கொடுப்பதற்கு அரசு உதவுகிறதே, இவை எல்லாம் சமூக அக்கறைதான். இது வெறும் இந்த சமூக அக்கறையெல்லாம் இது முழுமை பெற்று விடுமா என்றால் இல்லை. இதற்கு என்ற சில படித்தரங்கள் உண்டு, அதன் வழியே நீங்கள் செல்ல வேண்டும் என்கிறது நபிகள் பெருமானுடைய பொன்மொழி. அத்தீனு நசீகா, இந்த பார்வை கொண்டு பாருங்கள். மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுதல்.
இப்படி சமூகத்தில் நடக்கிற அநியாயத்திற்கு எதிராக எல்லாம் நலம் நாடுதல் தான். ஆனால் அந்த நலம் நாடுதல் எந்த படித்தரத்தில் அமைய வேண்டும், அதை சிந்தியுங்கள். இதைத்தான் எல்லா இறை தூதர்களும் சிந்தித்தார்கள். அம் குன்தும் ஷுஹதாக இது ஹதர யாக்கூபல் மவுத், யாக்கூபுக்கு மரணம் நெருங்கிய பொழுது நீங்கள் சாட்சியாக இருந்தீர்களா? இல்லை, அப்பொழுது நான் பிறக்கவே இல்லையே. ஆனால் செய்தியை பார் என்கிறது குர்ஆன். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இப்படிப்பட்டவர்கள், இறை தூதர்களில் ஒருவர், மறுமையில் சொர்க்கம் என்ற நன்மாராயம் சொல்லப்பட்டவர், இந்த பூமியில் பிறந்த ஒரு புரட்சியாளர், உண்மை கொள்கை எடுத்து உரைத்த ஒரு ஆன்மீக தலைவர், இப்படி அம்சம் கொண்ட ஒரு நீதியாளர், நேர்மையாளர் உடைய பிள்ளைகளுக்கு இறுதி கட்டத்தில் அவருக்கு மரணம் நெருங்கிய பொழுது அவர் கவலை தோய்ந்து கேட்டதற்கு நீங்கள் சாட்சியாக இருந்தீர்களா? இல்லையே. ஆனால் பாருங்கள், அவரது கவலையை பாருங்கள். உலகத்தில் எவ்வளவோ இருக்கிறது எடுத்து சொல்வதற்கு, பிள்ளைகளுக்கு எச்சரிக்கையூட்டுவதற்கு ஆயிரம் இருக்கிறது, லட்சம் இருக்கிறது. அதுவும் ஒரு கொள்கை தலைவனுக்கு சொல்லவே வேண்டாம். அவைகளெல்லாம் அடுத்து அவரது கவலையே என்ன தெரியுமா? இது காலலி பனிகி மா தஅபுதூன மின் பஅதி, என் அருமை பிள்ளைகளே, என் மர மகன்களே, மகன்களை பார்த்து சொல்கிறார், மா தஅபுதூன மின் பஅதி, எனக்கு பிறகாக யாரை வணங்குவீர்கள்? இந்த செய்தியோடு அப்படியே குர்ஆன் வசனத்தோடு ஹதீஸையும் பொருத்தி பாருங்கள். அத்தீனும் நசீஹா, மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவது. எப்படி? வலில்லாஹி, அல்லாஹ்விற்கு முதலில் அங்கே நலம் நாடுங்கள். உன் சகோதரனை காக்க வேண்டும் என்றால், அவனை கரம் கொண்டு நீங்கள் சொர்க்கத்திற்கு இழுத்து வர வேண்டும் என்றால் வெறும் கரம் போதாது, கொள்கை என்ற உரம் தேவை. அல்லாஹுக்காக அவனுக்கு நலன் நாடுங்கள், அல்லாஹ் அவனுக்கு உதவி. நீங்கள் எதை நாடுகிறீர்களோ அதை அங்கே அவன் முழுமைப்படுத்தி தீர்வான். ஆக அதே கவலையோடு அவர்கள் கேட்கிறார்கள், என் அருமை பிள்ளைகளே, எனக்கு பிறகாக இப்பொழுது அல்லாஹ் வணங்குகிறீர்கள், அவனுக்கு இணை கற்பிக்கவில்லை, எனக்கு பிறகு என்ன செய்வீர்கள், வழி தவறிவிடுவீர்களா? ஒரு இறை தூதருடைய கவலையே எப்படி என்றால் நீங்களும் நானும் எம்மாத்திரம். பிறகு அந்த பிள்ளைகள் சொல்கிறார்கள், வெறுமனே அவர் கொள்கையை சொல்லாமல் வரலாற்று செய்தியோடு சொன்னதினால் அப்படியே பதில் உரைக்கிறார்கள் அந்த பிள்ளைகள். காலு நஅபுது இலாஹக்க, நீங்கள் யாரை வணங்குகிறீர்களோ அந்த இறைவனை மட்டுமின்றி உங்கள் இறைவன் நீங்கள் யாரை வணங்குகிறீர்கள் வணங்கினீர்களோ அவர் என்று முடிக்காமல் தொடர்கிறார்கள். வ இலாஹ ஆபாயிக்க, உங்கள் தந்தையர்களான இப்ராஹீம, இஸ்மாயில, இஸ்ஹாக்க இலாஹும் வாஹிதா. நீங்கள் சொன்னீர்களே உங்கள் தந்தை இப்ராஹிம் என்றும் இஸ்மாயில் என்றும் இஸ்ஹாக்கும் என்று எங்களுக்கு அந்த வரலாறை போதித்து கொடுத்தீர்களே, அவர்கள் வலியுறுத்தி ஒருவனை வணங்கினார்களே, அந்த ஒருவனைத்தான் வணங்குவோம். காரணம் வ நஹ்னு லஹு முஸ்லிமுன், நாங்கள் முஸ்லிம்களில் உள்ளவர்கள். இது இதுதான் அல்லாஹ்விற்கு நலம் நாடுவது. நபிகளார் சொல்கிறார்கள், மார்க்கம் என்பது பல நலம் நாடுவது. லில்லாஹி வ ரசூலிஹி வலி கிதாபிஹி அஇம்மத்தில் முஸ்லிமீன வ ஆம்மத்திஹிம். அல்லாஹ்வுக்கு, அவனது தூதருக்கு, அவனது வேதத்திற்கு, சமூக மக்களுக்கும் சமூக தலைவர்களுக்கும் நலம் நாடுதல் என்றால் என்ன நலம் நாடுவது? நீங்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும், அநீதி இழித்து இழைத்து விடக் கூடாது என்பது. ஒருவர் அநீதி இழைக்கவும் கூடாது, இழைக்கப்படவும் கூடாது. நபிகளார் பிறிதோர் இடத்தில் சொல்லும் பொழுது உன்சுர் அஹாக்க லுல்மன் வ மதுலூமா, அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கும் அநியாயம் செய்கிற உன் சகோதரனுக்கும் உதவி செய்யுங்கள் என்கிறார்கள் நபிகளார். கேட்ட மாத்திரத்தில் நபிகளார் இடத்தில் கேட்கிற அல்லாஹ்வின் தூதரே, அநீதியும் இழைக்கப்பட்டவனுக்கு உதவுதல் என்பது நியாயம். ஒருவன் பாதிக்கப்பட்டு விட்டான், அவனுக்காக குரல் கொடுப்பது, கரம் கொடுப்பது, நல்ல உபதேசம் செய்வது, ஆறுதல் அளிப்பது என்பதெல்லாம் அவனுக்கு அக்கறை கொண்டு செய்வது. அநியாயம் செய்பவனுக்கு நான் எங்கள் எப்படி உதவுவது என்று கேட்கும்போது நபிகளார் சொல்கிறார்கள், உன் சகோதரன் அநியாயம் செய்யும் பொழுது அவனை அந்த பாவத்தை விட்டும் தடுக்கிறாயே, இது நீங்கள் அவருக்கு செய்கிற நன்மை, உதவி என்கிறார்கள் நபிகளார். இன்றைக்கு நாம் என்ன பண்றோம்? சக இயக்கவாதிகளாக இருக்கட்டும், சக மனித தொழில் செய்பவர்களாக இருக்கட்டும், அல்லது எந்த போட்டியாளராக இருந்தாலும் அவன் செய்யட்டும், நாசமா போகட்டும், அல்லாஹ்வுடைய வெறுப்பு வரட்டும், இப்படி நம்ம நினைக்கிறோம்ல. ஆனா நபிகள் என்ன செய்றாங்க? அநியாயம் செய்கிற உனது உன் சகோதரனுக்கு உதவி செய், வேண்டாம் செய்யாதே என்று தடுத்து உதவி செய் என்கிறார்கள் நபிகளார். என்றால் முதலில் நாம் தடுக்க வேண்டியதும் தொடுக்க வேண்டியதும் என்ன? அல்லாஹை மட்டும் வணங்குங்கள். குறிப்பாக இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பது. நபிகளார் இறுதியிலே தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால சொற்பொழிவுகளை வடித்து இறுதியாக முடிவுரையாக சில நிமிடங்கள் பேசி சென்றார்களுடைய கரு என்ன? ஆரம்பிக்கிறார்கள், பல்லிகு அன்னி வலவு ஆயா, என்னிடமிருந்து சிறு செய்தி எடுத்தாலும் அதை கொண்டு போய் சேருங்கள். பல்லிகு என்ற வார்த்தையை கொண்டுதான் தப்லீக் ஜமாஅத் என்று ஆரம்பித்தார்கள்.
பலக எடுத்துச் சொல்வது, அதிலிருந்து வந்த வார்த்தை தான் தபலீக். நாம் என்ன செய்து விட்டோம்? ஒரு வார்த்தை பிரயோகம், ஏகத்துவம் அதற்கு ஒரு ஜமாஅத், தப்லீக் எடுத்துச் சொல்வது அதற்கு ஒரு ஜமாஅத், இதுவெல்லாம் எனக்கு சம்பந்தமில்லை என்று இன்றைக்கு பொதுமக்களாக நாம் வெறும் பார்வையாளர்களாக இருக்கிறோம். மிக பெரும் தவறு. இந்த மார்க்கம் என்பது உனக்கு கொடுக்கப்பட்டு பகிரப்பட வேண்டிய ஒன்று, உன்னுடைய சொத்து அல்ல. இந்த மார்க்கம் என்பது பிறருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒன்று. நீ பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் வேறு ஒருவரை அல்லாஹ் பயன்படுத்திக் கொள்வான், தெரிந்து கொள்ளுங்கள். இந்த ப்ராடக்ட் சூப்பர் ப்ராடக்ட், நீ கொண்டு போய் சேர்க்கலன்னா அது போய் சேர்ந்துடும், நஷ்டம் உனக்கு தான். உன் கை மாறி போகும்பொழுது லாபம் உனக்கு. என் கை மாறி போகல, அது பேசுறதுக்கு பத்து பேர் இருக்கான், அவன் பேசிக்குவான். ஓதி கொடுக்கறதுக்கு நூறு பேர் இருக்கான், அவன் ஓதி கொடுத்துக்குவான். இப்படிதான் பொதுமக்கள் பார்வை நமக்கு இருக்கு. இஸ்லாமியர்கள் இன்றைக்கு மிக அலட்சியமாக இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வதிலே பாரதூரம், அவ்வளவு பாரதூரத்தில் இருந்து விட்டோம். என்னவோ நூறு சதவிகிதம் ஏகத்துவ கொள்கையை, இந்த தௌஹீத் கொள்கையை எடுத்து உழைத்து விட்டோம் என்ற ஒரு கற்பனையான திருப்தியில் இருக்கிறோம். ஆனால் எடுத்து சொல்ல வேண்டும். எப்படி? கேட்கவே மாட்டான். ஆனா எடுத்து சொன்னாங்களா இல்லையா? இறை தூதர்களுடைய பாடத்தை நீங்கள் பாருங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உலகத்தில் எத்தனை விதமான பிரச்சாரங்கள் இருக்கிறதோ அத்துணை பிரச்சாரத்திற்கும் அடிக்கோடிட்டவர், அடித்தளமிட்டவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் செய்யாத விதமே இல்லை. தனி மனிதரை அழைத்து பேசினார். எழுபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் சூரத்து நூஹ் எடுத்து படித்து பாருங்கள், தெரியும். ஆரம்பத்திலிருந்து பிஸ்மில்லா என்று துவக்கத்திலிருந்து இறுதி வரை அவர் எப்படியெல்லாம் பாடுபட்டார், மக்களை அழைத்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் அவருடைய பேசும் விதம் எப்படி இருக்கும் என்றால், படித்து வந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது ரொம்ப வெறுத்து போயிட்டார் போல இருக்குன்னு தோணும். சொல்லி அவர் வெறுக்க மாட்டார். கால ரப்பி இன்னி தஅவத்து கௌமி லைலம் வன்ஹாரா, இறைவா நான் இரவில் அழைத்தேன், பகல் நேரங்களை பயன்படுத்தி அழைத்தேன். பலம் எசிதும் துஆஇ இல்லா ஃபிராரா, என்னுடைய அழைப்பானது அவர்களுக்கு வெறுப்பைத்தான் அதிகப்படுத்தியதே ஒழிய வேறு ஒன்றையும் நான் காணவில்லை. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் அழைத்தேன், இரவில் அழைத்தேன், பகலில் அழைத்தேன், தனி மனிதரை அழைத்தேன், கூட்டத்தினை அழைத்தேன், ரகசியமாக அழைத்தேன், பகிரங்கமாக அழைத்தேன். பலம் எசிதுகும் துஆஇ இல்லா ஃபிராரா, நான் அழைத்த அந்த விதம் அழைப்பானது வெறுப்புத்தான் அதிகரித்ததை ஒழிய மக்கள் அதிகரிக்கவில்லை, இந்த கொள்கை ஏற்பவர்கள் அதிகரிக்கவில்லை.
வ இன்னி தாவத்துகும் லி தக்ஃபிர் லஹும், அவர்களை உடைய மன்னிப்பின்பால் அழைக்கும் பொழுது அவர்கள் செய்த செயல் என்ன தெரியுமா? வஜஅலு அஸாபியஹும் ஃபீ ஆதானிஹிம், என்னை பேசவிட்டு அவர்கள் காதை பொத்தி கொண்டார்கள். எப்படி வெறுப்பேத்திருக்கான் பாருங்க. மேலும் என்ன செய்தார்கள்? மேலும் அவருடைய ஆடைகளை அவருடைய மேலே காதுகளின் தலைக்கு மேலே போட்டுக்கொண்டு பொத்தி கொண்டு இப்பொழுது சொல் என்றார்கள். வஅசர்ரு, என்னை அலட்சியப்படுத்தினார்கள். வஸ்தக்பரு இஸ்திக்பாரா, பெருமையும் கர்வமும் ஆணவம் கொண்டு என்னை அலட்சியப்படுத்தினார்கள். ஆனால் விட்டார்களா? வச்சு அல்லாஹ்ட்ட இதெல்லாம் முறையாடிட்டு அந்த முறைச்சி சொல்றது பார்க்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்னா, மனுஷன் வெறுத்துட்டாரு போல் இருக்கு அப்படி தோணும். அந்த உரையாடலை பார்த்தா கடைசியில சொல்லுவாரு, இந்த மக்கள் தான் அவ்வளவுதான், எல்லா டைப் ஆஃப் வெரைட்டி நான் சொல்லி முடிச்சுட்டேன், அடுத்து வேறு மக்களை கொடு, நான் என் தாவாவை நான் ஸ்டார்ட் பண்றேன். இதான் அல்லாஹுக்கு நலம் நாடுவது. நான் விட்டுட்டு போறேன்னு சொல்லி நான் சுவைத்து விட்டேன். இந்த அழைப்பு பணியை சுவைத்தவரால் இதை ஒமிட்டு விட்டு கடந்து விட்டு சென்று விடவே முடியாது. சரி, அதற்கு பேச்சு திறன் தேவையா? எதுகை மோனையில் பேச தேவையா? இலக்கண இலக்கியங்கள் தேவையா? ஒன்றும் தேவையில்லை. என் வியாபாரம் போதும் நான் மக்களை அழைப்பதற்கு. வியாபாரத்தை விட ஒரு தாவா உலகத்துல பார்க்க முடியாதுங்க. ஏன்? நேற்றைய தினம் இந்திய சுதந்திர தினத்தை கொண்டாடினோமே, ஆங்கிலேயனை விரட்டினோம். எப்படி வந்தான்? கிழக்கிந்திய கம்பெனி என்று அவன் வியாபாரம் மூலமாகத்தான் வந்தான். ஆனால் அவனது வியாபாரம் வியாபாரமாக இல்லை, அடித்து விரட்டப்பட்டான். விரட்டியதை இன்றைக்கு கொண்டாடுகிறோம். ஆனால் அதே போல் தானே இஸ்லாமியர்களும் வியாபார நிமித்தமாக இந்தியா போன்ற நாடுகளுக்கு நுழைந்தார்கள். இன்றைக்கு நாமெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லிம்களாக இருக்கிறோமே, விரட்டி அடிக்கப்படவில்லையே, அதனுடைய அடிப்படை என்ன என்று சிந்தித்து பார்த்தோமா? வியாபாரம். வியாபாரத்தில் இருந்த நேர்மை, உண்மை, வெளிப்படை தன்மை. ஏன் இப்படி செய்கிறீர்கள்? என் தூதர் காட்டியது அப்படி, என்னுடைய குர்ஆன் சொல்வது அப்படி, காரணத்தை காட்டினார்கள். நீங்களும் நானும்லாம் கொண்டு போய் ஒரு டெக்ஸ்டை காட்டுறோம், ஒரு பயான் ரீல்ஸை காட்டுறோம், வீடியோவை காட்டுறோம், என்னென்னமோ முண்டி அடிக்கிறோம். இதுவெல்லாம் ட்ரெண்டாக மட்டும்தான் இருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம் உடனே, ஏய் ஒருத்தர் குர்ஆன் கேட்டார், தப்புலாம் இல்லை, அதை நான் தப்பா கொச்சைப்படுத்தல, வேகமா ஓடி வந்து வாங்கி கொடுக்குறோம். இதுக்கு இப்படி எங்க தலைவர் விளக்கம் சொல்லியிருக்காரு, இந்த அனுப்பி வைக்கிறோம், முண்டி அடிச்சு அதெல்லாம் செய்யறோம். அதை தாண்டி இதுவெல்லாம் நேரடியாக காட்டுகிறோம்.
ஆனால் இஸ்லாத்துக்கு இஸ்லாத்தோடு வியாபாரத்திற்கு வந்தவர்கள் எப்படி வந்தார்கள்? ஏன் இப்படி நடக்கு நிகழ்வை காட்டும் பொழுது காரணத்தை காட்டினார்கள். குர்ஆன் என்பது அதுதான் காரணம், குர்ஆன் காரணம் நபிமொழி என்று காரணத்தை காட்டினார்கள். அதன் விளக்கமாக வாழ்ந்தார்கள். இஸ்லாம் வளர்ந்தது. இன்னைக்கு ரேஷு பாருங்க, அன்றைக்கு இஸ்லாம் வளர்ந்த அந்த வளர்ச்சியின் அளவையும் இன்றைக்கு இவ்வளவு வியாபித்திருக்கிறோம். எங்கு பார்த்தாலும் பயான், எந்த இயக்கங்களை பார்த்தாலும் பிரச்சாரம். இன்னும் தேவை என்பது ஒரு பக்கம், பிரச்சாரத்தின் அளவு கூடியிருக்கிறது, ஆனால் கொள்கையின் வளர்ச்சி குறைந்து இருக்கிறது. அன்றைக்கு பிரச்சாரத்தின் அளவு மிக குறைவு, கொள்கையின் வளர்ச்சி அதிகம். காரணம், ஒவ்வொருவரும் அழைப்பாளர்களாக இறை தூதர்கள் கவலை கொண்டார்களே, அந்த கவலையோடு வாழ்ந்தார்கள். அந்த கவலையே இல்லை நமக்கு. நபிகள் நாயகத்தை பார்த்து குர்ஆன்ல ஒரு இடத்துல ஒண்ணுமே இல்லை, குர்ஆனை பேஜை பிரட்டுங்க, அலிஃப் லாம் மீம்னு ஆரம்பிக்குது, அப்படி பிரட்டுங்க. சவாஉன் அலைஹிம் அஅந்தர்தலஹும் அம்லம் துந்திர்ஹும் லா யுமினூன் ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அப்சாரிஹிம் ஐஷாவா. நபியே, குர்ஆனுடைய அந்த ஃப்ரண்ட் ரெண்டு ஒன்னாவது பேஜை பிரட்டின உடனே இதான் செய்தி. இன்னல்லதீன கஃபரு, மறுப்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கு அந்தர்தலகும் நீ எச்சரித்தாலும், அம்லம் துந்திருகும் எச்சரிக்காவிட்டாலும், சவா அலைகும், அவர்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான். நீ சொன்னாலும் சரி சொல்லாட்டாலும் சரி எல்லாம் ஒண்ணுதான். செவுத்த பார்த்து சொல்றது சமம். கிட்டத்தட்ட அல்லாஹ் அதான் சொல்றான். ஏன் ஐஷாவத்துன்னு அவர்களுக்கு திரை இருக்கிறது. கண்ணை திறந்து பாடுறான்னு சொல்றோம்ல, கண்ணை திறந்திருக்கும், ஆனாலும் கண்ணை திறந்து பார், ஏன் அப்படி குருடனா இருக்கேன்னு சொல்லுவோமே. அல்லாஹ் என்ன சொல்றான், அவர்களுக்கு முன்னால் திரை இருக்கிறது, நீ என்ன சொன்னாலும் ஏற்க மாட்டான். அதனால சொல்லாம போயிட்டாங்களா? இல்லை. ஆயினும் அவர்கள் என்ன செய்தார்கள்? ஃபலஅல்லக பாஹிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிகும் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா. இந்த செய்தியை அவர்கள் ஏற்க மாட்டார்கள் என்பதற்காக கவலை கொண்டு உம்மை நீயே அவி அழித்துக் கொள்வீர் போலும். இப்படியா ஒரு மனிதன் கவலைப்படுறது? ஆம், ஒரு முஸ்லிம் அப்படித்தான் கவலை கொள்வான். ஆனா அவ்வளல் முஸ்லிமீன், நான் முஸ்லிம்களில் முதலாம் அவன் என்று நபிகளார் சொல்வதற்கு மிக தகுதியானவர். அந்த மக்கள் ஏற்க ஏற்க மாட்டான்னு அல்லாஹ் சொல்றான். ஃபீ குலூபிஹிம் மரலுன், அவருடைய உள்ளத்தில் நோய் இருக்கிறது. ஃபஸாதஹும் மரலா, அல்லாஹ்வுடைய நோயை அதிகரித்து விட்டான். அந்த நோயை உன்னால் தீர்க்க முடியாது, ஆயினும் சொல்லும் நீ அதை நிற்காமல் இப்படி கவலை கொள்கிறீர்கள் என்று அல்லாஹ் அந்த மக்களை பார்த்து நபிகள் நாயகம் கொண்ட கவலையை இங்கே சூரத்துல் கஹ்ஃப் பதினெட்டாவது அத்தியாயத்தினுடைய ஆரம்ப செய்திகளில் என்றால் இந்த மக்களுக்கு கொண்டு போய் நாம் சேர்க்கிறோமா? கவலை கொண்டோமா? அநியாயம் செய்கிற என் சகோதரன் அவனை மீட்டெடுக்க வேண்டுமே, இந்த கொள்கையை அவனை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமே. எல்லாத்தையும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை ஒப்படைச்சாச்சு. இதை இவங்க பார்த்துவாங்க, இதை அவங்க பார்த்துவாங்க. பொதுமக்களாகிய நாம் கவலை கொள்ளவே இல்லை. ஆனால் இஸ்லாம் கவலை கொள்ள சொல்லுகிறது. என்னிடம் கிடந்து ஒரு செய்தி கிடைத்தாலும் இத சரி, இறை தூதர்கள் இப்படி கவலைப்பட்டாங்க, சஹாபாக்கள் எப்படி? குர்ஆன் அப்படியே இறக்கப்பட்டு மக்கள் மத்தியில் வாழ்வியலாக இருக்கக்கூடிய காலம் அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுடைய ஆட்சி காலம். நபிகள் பெருமானார் இறந்து விட்டார்கள், குர்ஆன் முழுமை பெற்று விட்டது, மார்க்கம் முழுமை பெற்று விட்டது. ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஒரு கவலை, குர்ஆனை தொகுக்க வேண்டும், தொகுத்து எழுதி இதுதான் குர்ஆன் என்ற ஒரு புத்தக வடிவில் கொண்டு வர வேண்டும். அது வரைக்கும் எப்படி இருக்கு? அங்கொன்றும் இங்கொன்றுமாக எழுதி வைத்திருக்கிறார்கள், பலர் மனநமிட்டிருக்கிறார்கள். இதை அடிக்கடி அபூபக்கர் அவர்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டே குர்ஆனை தொகுக்க வேண்டும் என்று அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூபக்கர் அவர்களிடம் சொல்ல சொல்ல வேண்டியது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஞ்சம் யோசிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை நாம எப்படி செய்யறது? கொஞ்ச நாள் ஓடுது, கொஞ்ச நாள் போகுது. யமாமா போர் என்ற ஒரு போர் நடந்து முடிகிறது. அதில் ஏராளமான மார்க்க அறிஞர்கள் கொல்லப்படுகிறார்கள். அப்பொழுது அபூபக்கர் என்ன செய்யறாங்க, ஒரு முடிவுக்கு வர்றாங்க. வேண்டாம், இப்போ உமருடைய மனசுல என்ன ஓடிச்சோ அதை அல்லாஹ் எனக்கு முழுமைப்படுத்திட்டான், உமர் அழைத்து வாருங்கள், உமர் நீங்கள் சொன்னதை செய்து விடுவோம், குர்ஆனை தொகுத்து விடு, ஏன் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற கவலைதான் சிந்திக்க வைத்தது. பான் நான் சேஃபு, நம்ம சமூகம் சேஃபு, என் ஆட்சியில் உள்ள எல்லாம் கரெக்டா இருக்கிறான், அப்புறம் என்ன என் பொறுப்பு முடிஞ்சிருச்சு, அடுத்து எவனா எதா பண்ணிட்டு போட்டோம் அங்கு என்கிற அலட்சிய போக்கு இல்லாததினால் கவலை வழி கித்தாபிகி குர்ஆன் மீது செய்கிற அந்த அக்கறை. உடனடியா என்ன செய்யறாங்க, கூட்டுவான். யாரை நியமிக்கலாம்? இளைஞர். இளைஞர்கள் சிந்திக்க வேண்டும். இந்த மார்க்கத்தை எடுத்து போதிப்பதில் இளைஞர்களுக்கு மிக பெரும் பங்குண்டு, பங்கு வேண்டும், அங்களிக்கவும் வேண்டும். அப்போ ஜைத் பின் சாபித் என்கிற ஒரு இளைஞரை அழைத்து, நீங்கள் தான் அதிகமாக எழுத்தாளராக இருந்தீர் அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில், அப்படி என்றால் உங்களுக்கு அதை பற்றிய ஞானம் அதிகம், எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் ஆரம்பத்தில் தயங்குகிற ஒருவர் பிறகு அவர் சொல்கிறார், இந்த செய்தி ஆயிரத்தி நானூத்தி ஒன்பது புகாரில இருக்கிறது. அவர் சொல்கிறார், என்னால் மறுக்க முடியவில்லை, ஆனால் இதன் சுமையை நான் பற்றி நான் சொல்லும் பொழுது ஒரு மலையை பெயர்த்து வேறிடத்தில் வை என்றாலும் கூட நான் முயற்சித்து இருப்பேன்.
அதை எளிமையாக நினைத்திருப்பேன். குர்ஆனை தொகுத்து கொண்டு வருவது என்பது அவ்வளவு பெரிய மிகப்பெரிய பாரமாக இருந்தும் நான் விடவில்லை. காரணம், குர்ஆன் மீது நீங்கள் அத்தீனு நசீகா, மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவது, அல்லாஹ்வுக்கு, அவனுடைய தூதருக்கு, அவனுடைய வேதத்திற்கு என்பது வேதத்திற்கு நலம் நாடி தொகுத்த தொகுக்க இறங்கினேன். அல்லாஹ் உதவி செய்தான், அதை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வுடைய தூதருடைய பாடம் பயின்றவர்கள் இந்த மார்க்கத்தை கொண்டு போய் சேர்ப்பது என்பது குர்ஆனை கொண்டு போய் சேர்ப்பது முதலிடத்தில். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் பேசுகிறான், என்னிடத்தில் மட்டுமல்ல உன்னிடத்திலும் பேசுகிறான். இது எனக்கானது அல்ல, உனக்கானதும் கூட. ஏற்றாலும் சரி மறுத்தாலும் சரி, இதோ பார் என் என்னுடைய கடமை நான் செய்துவிட்டேன் என்கிற அந்த வேலையை நாம் செய்வதே இல்லை. ஆகவே பெரும்பாலும் நம்முடைய பள்ளிகளாகிய குறிப்பாக இந்த இடம், இவைகளெல்லாம் நேரடியாக நம்மால் செய்ய முடியாவிட்டாலும் செய்கின்றதை தூண்டுவது. சரி, என்னால அந்த குர்ஆனை தொகுக்க முடியல, என்ன செய்யலாம்? அவர் செய்வார், சாபித் செய்வார்ல, ஜைத் பின் சாபித் செய்வார்ல, அவருக்கு என்ன செய்யலாம் என்று அவரை அழைத்து எப்படி உதவி செய்தார்களோ அதுபோல இந்த பள்ளி என்பது வெறுமனே தொழுது கலைந்து செல்கிற இடமாக இல்லாமல், இந்த தாருசலாம் பெயர் வைத்ததற்கு கூட காரணம் உண்டு. நாங்கள் இதற்கு பெயர் வைக்கும் பொழுது சிந்தித்தோம், ஏராளமான பெயர்களை சிந்தித்தோம். அப்பொழுது இந்த பள்ளிக்கு வெறும் பெயரிடும் பொழுது ஏதாவது இன்னும் கூடுதலாக அதில் வலிமை சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் தாருசலாம் என்று வைத்தோம். ஏனென்றால் வல்லாஹு யதுஉ இலா தாரிசலாம், அல்லாஹ் அமைதி எனும் இல்லத்தின்பால் உங்களை அழைக்கிறான். ஒட்டுமொத்த மனிதர்களை பார்த்து இந்த மார்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது வல்லாஹு யதுஉ இலா தாரிசலாம், அமைதி எனும் இல்லத்தின்பால் மக்களை அல்லாஹ் அழைப்பதாக குர்ஆனில் வசனம் வருகிறது. ஆகவேதான் தாருசலாம் என்று பெயரிட்டோம். ஆகவே இந்த இடத்தில் வெறுமனே தொழுகை, பயான், நோன்பு சம்பந்தமான காரியங்கள் என்று இருந்து விடாமல், எப்படி இஸ்லாம் சமூக மக்களின் மீது அக்கறை கொள்ள சொன்னதோ அவை அனைத்தையும் இயன்ற வரைக்கும் செய்வோம். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான விளக்கத்தை கொடுப்போம், அவர்களது ஆரம்பகால தேவையை கொடுப்போம். பெண்களுக்கு வெறுமனே மார்க்க கல்வி என்று மட்டுமில்லாமல் தன்னை காக்கிற சூழல்களை கையாளுகிற இலக்கண இலக்கியங்களை எளிமையாக படிக்கிற வகுப்புகள் என்றும், சிறுவர்களுக்கு உனக்குள் உணர்வாய் உன்னை என்ற தன்ன தன் மீது இருக்கிற தன்னம்பிக்கையை ஊட்டுகிற நிகழ்ச்சிகளையும் போன்று பல்வேறு நிகழ்ச்சிகளை இங்கே நடத்துவோம் என்ற விதத்தில் நடத்தும் பொழுது மக்களுக்கு அது பெரும் உதவியாக அமைகிறது. அஇம்மத்தில் முஸ்லிமீன், முஸ்லிம்களுக்கு நீங்கள் நலம் நாடுவது, அதன் தலைவர்களுக்கு என்று நபிகள் நாயகம் சொன்னார்களே, அந்த விதத்தில் முஸ்லிம்களுக்கு நாம் நலம் நாடுகிறோம். அந்த செயல் இங்கே நடைபெறுகிறது என்றால் இதற்கு சொந்தமாக இருந்தால் இன்னும் கூடுதலாக இருக்குமே என்று நீங்கள் எல்லாம் அறிந்ததுதான். அதற்காக அருகில் இடம் இடம் வாங்கப்பட்டு அதற்கு வசூலுக்கு திக்கியும் திணறியும் அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இதில் பொதுமக்களாகிய நாம் ஏதோ ஒரு ஜமாத் செய்யறான் அப்படின்னு இல்லாம நாமும் நம் செய்தாம் என்றால் இந்த மார்க்கத்திற்காக அத்தீனு நசீஹா, மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவது என்றால் நான் இறந்தும் பிறர் நலம் நாடும் செயல் நடக்கவிருக்கிற ஒரு பணிக்கு நம்மால் ஆன உதவிகளை நாம் செய்தோமையானால் இம்மைக்கும் மறுமைக்கும் அது பேர் உதவியாக இருக்கும். அப்படிப்பட்ட நன்மையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முழுமையாக நமக்கு வழங்குவானாக.